ஒரு நாட்பழகினும் பெரியோர் கேண்மை இரு நிலம் பிளக்க வேர் வீழ்க்குமே எனும் வெற்றி வேற்கை வரிகள் போல ராமன் குகனிடம் பழகிய காலம் மிக குறுகியது என்றாலும் அவர்களின் நட்பு மிக ஆழமானது. ராமன் குகனுடைய உதவியால் கங்கை ஆற்றை கடந்தான். பிறகு சித்திரக்கூடத்திற்கு செல்லும் வழியை கேட்கிறான். அப்பொழுது குகன் ராமன் பாதங்களிலே பணிந்து, ஐயனே, நானும் என் சேனையுடன் உன்னோடு வருகிறேன். உனக்கு வேண்டிய உதவிகளை எல்லாம் செய்கிறேன். உன்னை பிரிந்து வாழ என் உள்ளம் இடந்தரவில்லை என்று வேண்டி நிற்கிறான். குகனின் அளவிலா அன்பை கண்டு ராமன் உள்ளம் நெகிழ்கிறான். இனிய மொழிகளால் குகனுக்கு சமாதானம் சொல்கிறான். என் உயிர் எவன் வசம் உள்ளதோ அவன் மீது ஆணையிட்டுச் சொல்கிறேன். என் உயிர் போன்றவன் நீ. என் இளைய சகோதரனாகிய லக்குவன் உன் இளைய சகோதரன். இக்கடல் சூழ்ந்த உலகமெல்லாம் உனக்கும் உரிமையானது. நான் உன் சொற்படி நடப்பதற்கு உரியவன் என்று குகன் மீது கொண்ட அன்பை வெளிப்படுத்துகிறான். மேலும் துன்பம் இருந்தால்தான் இன்பம் வரும். அது மட்டுமல்ல, நமக்குள் இடைவிடாத நட்பும் உண்டு. இடையிலே தோன்றும் பிரிவு நிலையானது என்று நினைத்து விடாதே. முன்பு நாங்கள் நான்கு சகோதரர்களாக இருந்தோம். மாசற்ற அன்பும் நட்பும் கொண்டதால் இனி நாம் ஐந்து சகோதரர்கள் ஆனோம் என்றான். பலவித வேற்றுமைகளை அன்பும் தூய நட்பும் வீழ்த்தியது என்று இச்சூழலிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது.